வணக்கம் ட்ரெண்ட் டாக்ஸ் சேனல் நேர்களே நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதி அஸ்ட்ரன்ஜி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டு இரண்டாவது மாதம் எத்தகைய ஒரு மாதமாக மேஷ ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இருக்க போகுது கோச்சார அமைப்பு வந்து எப்படி இருக்கு ராசி அதிபதி எப்படி இருக்கிறார் ஆண்டு கிரகங்கள் எப்படி இருக்கிறது மாத கிரகங்கள் எப்படி இருக்குது இதனால எது ஒரு தாக்கத்தை இது என்னதான் இருந்தாலும் ஒரு பொதுவான பலனா இருந்தாலும் எது ஒரு தாக்கத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் சயின்டிஃபிக் வேதி கஸ்ட்ராலஜி முறையில அறிவியல் சார்ந்த முறையில அந்த ஒளி அமைப்புல பாவ கிரகங்கள் சுபகிரகங்கள் நல்ல தருணத்தை கொடுக்கக்கூடிய சுபகிரகங்களும் ஒரு தகாத ஒரு சிரமமான ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய பாவ கிரகத்தோட அமைப்புகள் எல்லாமே மேசராசிக்காரர்களுக்கு கோச்சாரத்தில் டிரான்சிட் அஸ்ட்ராலஜி என்று சொல்லப்படுகிற மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய பிளானெட்ஸ் நம்ம பூமியும் சுத்துது பிளானெட்ஸும் நம்ம பூமியை சுற்றுது இரண்டு எல்லாம் சேர்ந்து சூரியனை சுற்றுறோம் ஸோ அதெல்லாம் அமைப்பு அந்த கர்மாவின் அடிப்படையில் அந்த தத்துவ அடிப்படையில் நம்மளுடைய வாழ்க்கை சம்பவங்கள் எப்படி வந்து ஒப்பனப்பாகுது அப்படிங்கிறத நம்ம ராசிக்காரருக்கு பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கக்கூடிய தாக்கங்கள் இருக்குங்கிறது நம்ம பார்க்க போகிறோம் இப்போ பாருங்க ஆண்டு கிரகமாகிய குரு மூன்றாம் இடத்திலே நீடித்திருக்கிறார் சனி பன்னெண்டாம் இடத்துல இருந்து சனியாக நீடித்திருக்கிறார் பிப்ரவரி மாதம் முழுவதும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச்சுக்கு மேலே வந்த விரைய சனி ஏழரை நாட்டு சனி ஸ்டார்ட் ஆகி மேஷராசிக்கு விரைய சனி அதாவது சில செலவுகள் தூர பிராணங்கள் கைக்கு வந்தது சேவ் பண்ண முடியாமல் ஒரு சுப முதலீடாவோ வீண் செலவுகளாகவோ நம்மளுடைய தசா புக்திகள் எப்படி போகுதோ அந்த அடிப்படையில் வந்து நிறையா செலவுகள் ஆகிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக நிறையா ட்ராவலிங் அது மாதிரி விஷயங்கள் செட்டில்டு ஒரு ஃபீலிங் கொடுக்காமல் நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் செய்யக்கூடிய அமைப்புகளாக சனி பன்னெண்டாம் இடத்துலேருந்து செய்து கொண்டிருக்கிறார் குரு வந்து ஏழாம் இடத்தை பார்ப்பது பார்ட்னர்ஸ் திருமணம் அதுமாதிரி விஷயங்கள் நம்ம யாரை சந்திக்கிறோமோ நண்பர்கள் அன்றாட மீட் பண்ணக்கூடிய கிளையண்ட்ஸ் அவங்களாம் சந்திக்கக்கூடிய அமைப்புக்கு குரு நல்லா இருக்கார் ராகு பார்த்திங்கன்னா பதினொன்றாம் இடத்திலும் கேது ஐந்தாம் இடத்திலும் நீடித்திருக்கிறார்கள் சோ இப்படி இருக்கக்கூடிய ஆண்டு கிரகத்தின் அமைப்பை பொறுத்து ஓரளவுக்கு பரவாயில்லை என்னதான் விரயசனி சனி ஏழு சனி மேஷ ராசிக்காரர்களுக்கு ஸ்டார்ட் ஆனாலும் ஓரளவுக்கு குருவின் சஞ்சாரம் நன்றாக இருப்பதுனாலையும் ராகு பதினொன்னாம் இடம் லாபஸ்தானத்திற்குனாலையும் ஒரு இடத்துல சில சிரமங்கள் இருந்தாலும் பல இடத்துல நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு இப்போ ராசி அதிபதி எப்படி இருக்காருன்னு பாத்தீங்கன்னா செவ்வ மேஷராசியோட அதிபதியாகிய செவ்வாயே பத்தாம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கிறார் பிப்ரவரி மாதம் ஸ்டார்ட் பண்றப்பவே உச்சம் பெற்று சூரியன் சுக்கரன் புதன் எல்லாமே பார்த்திங்கன்னா பத்தில் இருக்காங்க ஸோ மேஷராசிக்காரங்க நிறைய அவங்க செய்யக்கூடிய வேலை செய்யக்கூடிய தொழில் மாணவர்களாக இருந்தாலும் சரி அவங்க செய் அவங்க படம் செய்யக்கூடிய படிப்பு விஷயங்கள் ஹையர் ஸ்டடிஸ் விஷயத்துக்கு எல்லாத்துலையுமே நம்ம ஃபோக்கஸ்டாக உத்வேகமாக கடுமையா போராடக்கூடிய இருக்கக்கூடிய அமைப்பாக இந்த பிப்ரவரி மாதம் இருக்கு இதில் பாருங்க அப்படியே பிப்ரவரி பதிமூணுக்கு அப்புறம் சூரியன் பதினொன்னாம் இடத்துக்கு போறார் முதல் வார இறுதியிலேயே புதன் சுக்கரன் எல்லாமே வந்து பதினொன்னாம் இடத்துக்கு போறாங்க ஈவன் செவ்வாய் ராசி அதிபதியே பதினொன்றுக்கு வந்து கம்மா ஆண்டின் ஐ மீன் மாதத்தின் கடைசி வாரத்துல வந்து போறாங்க சோ பத்தாம் இடத்துல இருந்து பதினொன்னாம் இடம் மாறக்கூடிய அமைப்பு பதினொன்றாம் இடத்துக்கு போய் குருவின் பார்வை கிடைக்கக்கூடிய அமைப்பு என்னதான் ராகுவோட சேர்ந்தாலும் குருவின் பார்வை கிடைக்குது ஸோ அதனால் நல்லாவே வந்து முயற்சிகள் திருவணையாக்கக்கூடிய ஒரு அருமையான தருணமாக இருக்கிறது மேஷராசிக்காரர்களாகிய நீங்கள் என்னென்ன முயற்சிகள் எடுக்கிறீங்களோ உங்களுடைய நீங்கள் ஒர்க் பண்ணுற டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் என்னென்ன துறையில் இருக்கீங்க அல்லது நீங்கள் ஒரு தொழில் பண்ணுறீங்க அதில் கொஞ்சம் டெவலப்மெண்ட் ஓரியண்டடாக பார்க்குறீங்க எக்ஸ்பேன்ஷன் பார்க்குறீங்க கொஞ்சம் டேர்ன் ஓவர் இன்க்ரீஸ் பண்ணுறது கிளைகள் போடுவது சில ப்ராடக்ட்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறது புதுசாக தொழிலில் இறங்குறது இது எல்லாமே கொஞ்சம் நல்லாவே வேகமாக எல்லாமே சேர்ந்து வந்து நமக்கு அமைஞ்சிருச்சுங்கிற மாதிரி அமைப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு என்னதான் கொஞ்சம் சிரமங்கள் இருந்தாலும் கடைசி வெற்றி அடையக்கூடிய அமைப்புகள் நம்மனாலா எதிர்பார்த்துட்டு இருந்த தருணம் வந்துருச்சு எல்லாமே கடகடை கடன் வேகமாக செய்யறேங்கிற மாதிரி ஒரு நல்ல அமைப்பை கொடுக்கக்கூடிய தருணமாக இருக்கு சில விதத்துக்குலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சைடு இன்கம் வர்றது கரெக்டாக அந்த வாய்ப்பு தேடிட்டு இருந்த வாய்ப்பு அருமையான ஒரு பதவி உயர்வு கிடைக்கிறது டக்குன்னு வந்து வேலை மாறி நல்ல ஜம்ப் ஆகுறது இதில் அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி ப்ரைவேட் செக்டாரில் இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி தொழில் முனைவோர்களாக இருந்தாலும் சரி இன்வெஸ்டர்ஸாக இருந்தாலும் சரி அவங்களுடைய ஃபோக்கஸ் எல்லாம் இந்த மந்தில் வந்து ப்ரொஃபஷ்னல் டெவலப்மெண்ட் ப்ரொஃபஷ்னல் க்ளோரி ப்ரொஃபஷ்னல் எக்ஸ்பேன்ஷன் ப்ரொஃபஷ்னல் சேஞ்ச் இம்ப்ரூவ்மெண்ட் இதை நோக்கி போகக்கூடிய ஒரு அருமையான தருணமாக ராஜகிரகமாகிய சூரியன் செவ்வாய் எல்லாமே பத்தாம் இடத்துக்கு சம்மந்தப்பட்டு சுக்கரனும் அதில் சேர்ந்து நல்லாவே வந்து இருக்கிறார் அதே சமயத்தில் மாதத்தின் செகண்ட் ஆஃபில் வந்து நம்ம செய்த காரியங்களுக்கு செய்த முயற்சிக்கு நல்ல லாபங்கள் பெறக்கூடிய அமைப்பும் காட்டுகிறது மாதத்தின் செகண்ட் ஆஃப் அதாவது தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக்கும் நல்லா இருக்குது ஸோ இதனால் ராசிக்காரர்கள் நீங்க எப்படி கடந்த மூன்று மாதமாக ஏன் ஆண்டின் முதல் மாதமாக ஜனவரி மாதத்தில் சிலதெல்லாம் நீங்க ட்ரை பண்ணது சில கிரவுண்ட் ஒர்க் பண்ணது அது எல்லாமே நல்லா பிப்ரவரி மாதத்தில் கொஞ்சம் நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது அடுத்த வரக்கூடிய காலகட்டமாகிய மார்ச் ஏப்ரல் மே ரெஸ்ட் ஆஃப் த மந்த்துக்கு வேணுங்கிற சில விஷயங்கள் செய்யக்கூடிய விஷயத்துக்கு அடிப்படையான ஃபவுண்டேஷன் விஷயங்களை செய்து முடிக்கக்கூடிய செய்து அமைச்சிக்கக்கூடிய ஒரு அருமையான தருணமாக மேஷராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதம் இருக்குதுங்க ஸோ இதை வந்து ராசி அதிபதி வலுத்து இருக்கிறனாலையும் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறனாலையும் கொஞ்சம் பார்த்துக்கணும் என்ன செவ்வாயே ராசியை பார்க்கறனால கொஞ்சம் மன அழுத்தங்கள் அதிகமா இருக்கும் கொஞ்சம் அப்பப்போ நீங்க ரிலாக்ஸ் பண்ணவும் தெரிஞ்சுக்கணும் ஒரே விஷயமும் நீங்க உங்களுடைய வேகத்துக்கு நடக்கலாம் கொஞ்சம் பொறுமையா இருந்து தான் ஜெயிக்கணுங்கிறத மறந்துடக்கூடாது ஏன்னா மேஷராசிக்காரர்களே எடுத்தமா கௌத்தமான இருக்கக்கூடியவர்கள் அதிக வேகம் இருக்கக்கூடியவர்கள் ஏன்னா நெருப்பு ராசியாக இருக்குது செவ்வாயின் ஆதிக்கம் அது செவ்வாய் பரா பத்தாம் வீட்டில் உச்சம் பெற்று நாலாம் பார்வையாக ராசியிலே பார்க்கும்போது சில கோபதாபங்கள் இரிட்டேஷன் ஃப்ரஸ்ட்ரேஷன் உங்களுடைய நினைச்ச மாற நடக்கலைன்னா அதுக்கு வேணுங்கிற ரியாக்ஷன் அது எல்லாமே கொஞ்சம் எமோஷ்னலாக கொஞ்சம் தூக்கக்கூடிய அதிகமாக வரக்கூடிய கண்ட்ரோல் இல்லாமல் போகக்கூடிய அமைப்புகள் உண்டு அதனால பொறுமையாக இருந்து இந்த சுச்சுவேஷனை உங்களுக்கு சாதகமாக அமைத்து கொண்டு அது மூலமாக எதிர்காலத்தை நல்லபடியாக நீங்கள் அமைச்சுக்கணும் அப்படிங்கிறது நான் உங்களை கேட்டுக்க விரும்புகிறேன் இது வந்து ஒரு பொதுவான ஒரு பலனை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் என்ன தசாபுக்திகள் கொண்டிருக்கிறது ராஜயோக திசைகளாக என்ன லக்னத்தில் பிறந்தீங்க மேஷ லக்னத்திலே பிறந்தீங்களா அல்லது வேறு வேறு லக்னத்தில் பிறந்தீங்களா அந்த லக்னத்துக்கு இப்போ நடக்கக்கூடிய தசாபுக்திகள் எது ஆதிபத்தியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு அந்த கிரகங்கள் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கும் பொழுது இன்னுமே துல்லியமாக நம்ம செய்த நம்ம சொன்ன இந்த பிப்ரவரி மாத பொது பலனையும் மிக்ஸ் பண்ணி பார்க்கும் பொழுது எந்த நேரத்தில் இது நடக்கும் எவ்வளோ வேகமாக நடக்கும் எவ்வளோ டிலேவோட நடக்கும் எப்படி நடக்குங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம தெரிந்து அது மூலமாக நம்ம வாழ்க்கையில் எடுக்கக்கூடிய முடிவுகள் எடுக்கலாம் அதுக்கு பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த தேதி மட்டும் நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா அதில் நம்மளுடைய ஆரோஸ்கோப் உங்கள் ஆரோஸ்கோப் போட்டு நம்மளுடைய கன்சல்டேஷன் அப்போது இந்த சொன்ன கோச்சாரமும் இந்த உங்களுடைய தசா புக்திகள் ஜென்ம ஜாதகத்தில் வரக்கூடிய தசா புக்திகளையும் மிக்ஸ் பண்ணி சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது அடுத்து வரக்கூடிய ஷார்ட் டேர்ம் த்ரீ டு ஃபோர் மந்த்ஸ் எப்படி இருக்குது அடுத்து வரக்கூடிய மீடியம் டேர்ம் என்று சொல்லப்படுகிற எட்டு மாதத்திலேருந்து ஒரு வருடம் எப்படி இருக்குது அடுத்து வரக்கூடிய லாங் டேர்ம் ஒரு டூ டு த்ரீ இயர்ஸ் அல்லது ஃபைவ் இயர்ஸ் டென் இயர்ஸ் வரைக்கும் பேட்டர்ன் எப்படி போகுது எது மாதிரி ட்ரெண்டு போகுது எந்த டைமில் நமக்கு பிரேக் ஒரு நல்ல பிரேக் கிடைக்கும் எந்த நேரத்தில் அதிக ரிஸ்க் எடுக்கலாம் எந்த நேரத்தில் அடைக்கி வாசிக்கலாங்கிற மாதிரி சில நல்ல நுணுக்கமான சில விஷயங்கள் உங்கள் ரியாலிட்டி எப்படி போய்ட்டுருக்குதுங்கிறத சிங்க் பண்ணி நம்ம ஜாதகத்தில் வரக்கூடிய அந்த சுழிவுகளை பார்க்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில் நம்மளுடைய கர்மாவின் அடிப்படையில் எப்படி நமக்கு பிராப்தங்கள் இருக்குதோ அதுக்கு நம்மளுடைய லைஃப் கோல்ஸை அலைன் பண்ணிட்டோம்னா எந்த விதத்திலையும் எதிர்நீச்சல் போடாமல் வீண் சமய விரயங்கள் வீண் பணவிரயங்கள் எல்லாமே தவிர்த்து தக்க நேரத்தில் தக்க முயற்சிகளை செய்து நம்மளுடைய பிராப்தங்களுக்கு நிகரான முயற்சிகளை அந்தந்த டைம்லைன்ஸில் நம்மளுடைய ரோல் பிளேயிங் செய்யும் பொழுது எளிதில் வாழ்க்கையில் எதிர்நீச்சல் போடாமல் எளிதில் நம்மளுடைய குறிக்கோள் அதாவது வேலை மாற்றமாக இருந்தாலும் சரி கல்யாண விஷயங்களாக இருந்தாலும் சரி படிப்பு விஷயமாக இருந்தாலும் சரி தொழில் மேன்மையான விஷயங்களாக இருந்தாலும் சரி ஹெல்த் ரிலேட்டடான விஷயங்களாக இருந்தாலும் சரி குழந்தைகள் விஷயம் இருந்தாலும் நம்ம அந்தந்த நேரத்தில் எப்படிங்கிற நல்ல முடிவுகளை எடுத்து வாழ்க்கையில் சயின்டிஃபிக் வேதிக்க அஸ்ட்ராலஜி மூலமாக நம்மளுடைய லைஃப் பொட்டென்ஷியலை மேக்ஸிமைஸ் பண்ணி நம்மளுடைய வாழ்க்கை குறிக்கோளை அடைய முடியும் என்று சொல்ல விரும்புகிறேன் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்